Lakshmi, diabetic foot care specialist and diabetologist, G K N M Hospital, Coimbatore. இதை வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் ஃபோர்டீன்த் உலக லெவலில் நீரிழிவு நோய்க்கான தினம், வேர்ல்ட் டயபெட்டிஸ் டே. அதை கொண்டாடுறதுக்கான முன்னிட்டு நம்ம ஜிகேஎன்எம் ஹாஸ்பிட்டலில் we have arranged a very good exhibition cum camp for the all the patients who walk in today. நான் இன்னைக்கும் நாளைக்கும் உண்டு. அதில் எதுக்காக இந்த டயபெட்டிஸ் வந்து நம்ம இவ்வளோ தூரம் எம்ஃபசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, டயபெட்டிஸ் வந்து எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, it is a preventable disease first. இது வந்து it is not a communicable disease. ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க பரவுற மாதிரி நோய் இல்லை. அவங்கவுங்க நம்ம வந்து ப்ராப்பராக diet, exercise, sleep and lifestyle changes நம்ம பெரிய லெவலில் பண்ணினாலே நம்ம வந்து இந்த நோயை வந்து we can keep it at very long distance from us. நம்ம நம்ம கண்ட்ரிக்கு இது ஏன் இப்போ இவ்வளோ முக்கியமான அலாமிங்காக இருக்குன்னா, உலக லெவல்லே வந்து இந்தியா தான் டயபெட்டிக் கேபிட்டலாக இருக்கு. நம்ம ஊர்ல வந்து அஞ்சுல ஒரு ஆளுக்கு வந்து சக்கரை நோய் இருக்கு, இன்னொருத்தவங்க ப்ரீ டயபெட்டிஸாக இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து சக்கரை நோயோட தாக்கம் வந்து நம்ம சொசைட்டில இருக்கு. So it is high time நம்ம வந்து இந்த டிசீஸை ரொம்ப ஏர்லியாவே ஸ்க்ரீன் பண்ணிட்டோம், ஏர்லியாவே கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா இதோட காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது ஒரு கிட்னி பாதிப்போ, ஒரு கண் பாதிப்பு வருது, ஒரு மாரடைப்பு வருது, ஒரு புற்றுநோய் வருது, இந்த மாதிரி பல ப்ராப்ளம்ஸை நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். அண்ட் இந்த கேம்ப்ல பாத்தீங்கன்னா வர எல்லா பேஷண்ட்ஸ்க்குமே சுகர், பிபி, பிஎம்ஐ இந்த மாதிரி பேசிக் மெஷர்ஸ் எல்லாம் மெஷர் பண்ணிட்டு ப்ராப்பர் டயட் எஜுகேஷன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு, நான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு எதெல்லாம் ஹெல்தி ஃபுட்டு, எதெல்லாம் அவங்க வந்து ஜாஸ்தி எடுக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும், and one day meal plan display. And இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து we have retinopathy screening for all diabetic patients. And even காலில் வந்து பயோதீசியோமீட்டர், காலில் வந்து நரம்புகள் சம்மந்தப்பட்டு நிறைய பேருக்கு டயபெட்டிக் நியூரோபதினால கால் வந்து அகற்ற நிலைமைக்கு ஆம்புடேஷன்ஸ் கூட போய் விடலாம். ஸோ ஏர்லி ஸ்டேஜ்லேயே அந்த நியூரோபதியை கண்டுபிடிச்சு அதை கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பெரிய லெவலில் அதை அவாய்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கான நியூரோபதிக்கான டெஸ்டிங் அண்ட் ஈவன் ரெட்டினோபதி, கண்ணில் விழித்திரை அதுல வர பாதிப்பை ஏர்லியா கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்டிங் அண்ட் என்னென்ன யோகா பண்ணணும், என்ன பிசியோதெரபிஸ் வந்து நார்மலா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வீட்டில் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு பண்ணணும். அண்ட் அது போக மாற்று முறை மருத்துவம் லைக் ஆயுஷ், ஆயுர்வேதா, இந்த இதுல என்னென்ன இன்புட்ஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க நான் டயபிட்டிஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு. This is a very integrated program ஓவராலா வந்து to make it very beneficial for the society. So we request all of you to come and get benefited. Actually சக்கரை நோயில முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ் தான் வந்து கோல்டன் பீரியட் மாதிரி. அந்த பீரியட்ல நம்ம சுகர்ஸ் வந்து நல்லா கண்ட்ரோல்டா வச்சிருந்தோம்னா நம்ம இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே முற்றிலும் முக்காவாசி நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம தவிர்த்திட முடியும். பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஊர்ல வந்து அந்த ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ் அது ரொம்ப கேர்லெஸ்ஸா எல்லாரும் விட்டுடுறாங்க. இப்போ இப்போ வந்து அதனாலதான் சக்கரை நோய் வந்து முன்னாடி ஐம்பது வயசுக்கு மேல வந்துட்டு இருந்துச்சுன்னா ஐம்பது அறுபது வயசுக்கு மேல இப்போ வந்து இருபது முப்பது வயசுலயே பாக்குறோம். ஈவன் யங்கர் ஏஜ் குரூப்ஸ்ல கூட நம்ம பாக்குறோம் டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன்லாம். ஸோ அந்த ஏர்லியா நம்ம ஸ்க்ரீன் பண்ணி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் ப்ரிவென்ட் பண்றதா main aim. And pre diabetes பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேம்பெண்டா இருக்கு. எஸ்பெஷலி நம்ம ஊர்ல வந்து school going children, high school children, ஏன் எயிட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்கள்ல இருந்து இப்பெல்லாம் ப்ரீ டயபெட்டிஸ் நாங்கள் ஜாஸ்தி பார்க்குறோம் ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஏஜ்ல இருந்தே. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லைஃப் ஸ்டைலை நீங்க ஒழுங்கா மாடிஃபை பண்ணினாலே ப்ரீ டயபெட்டிஸை நீங்க டயபெட்டிஸா மாறாம தவிர்க்க முடியும். ப்ரீ டயபெட்டிஸும் பெரிய லெவல்ல நம்ம சொசைட்டில இருக்கு. Thank you.